ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் SRI BALAJI PROPERTIES. நம்ம நிற்கக்கூடிய இடம் செங்கல்பட்டு திருப்போரூர் 4 வழிச்சாலையில் நிற்கிறோம். இப்போ அந்த சரௌண்டிங் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து இப்போ புதிதாக அமைக்கப்பட்ட சாலை இது. இந்த 4 வழிச்சாலை இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இரு வழிச்சாலையாக தான் இருந்த ரோடு இது. இப்போது 4 வழிச்சாலையாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம இங்கிருந்து நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி முள்ளிப்பாக்கம் வில்லேஜ் புஞ்சை நிலம், அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 80 சென்ட் உள்ள ப்ராப்பர்ட்டியை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இங்கேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நேர் ஆப்போசிட் ரோடு தான் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு போகக்கூடிய ரோடு இது. செங்கல்பட்டு திருப்போரூர் ஹைவே 4 வழிச்சாலையிலேருந்து நம்ம இப்போ உள்ளே போகிறோம். அந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த உடைய வீடியோ வந்து உங்களுக்கு வியூ பாயிண்ட் காட்டுறேன். இப்போ நான் உங்களுக்கு நம்ம போகக்கூடிய அந்த சாலை வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பசுமையாக இருக்கும். விவசாயம் பண்ணியிருக்காங்க, நல்லா பயிரிட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப பசுமையான ஒரு சாலையில் தான் நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். பார்க்கவே மனதிற்கு ரொம்ப நெகிழ்ச்சியை தரும். உங்களுக்கு ரொம்ப மனதுக்கு நெகிழ்ச்சியை தரும். இது பார்த்தீங்களா, இரு பக்கமும் நம்ம போகக்கூடிய இந்த சாலையில் இரு பக்கமும் விவசாயம் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் தான் இந்த இடத்துல. ரொம்ப அருமையான லொக்கேஷன் இது. நல்லா விவசாய பூமி. நாங்கள் இந்த வழி போகும்போது எங்கள் மனசுக்கே ரொம்ப திருப்தியை கொடுத்த இடம் இது எனக்கு. ஏன்னா இந்த மாதிரி விவசாயத்தை வந்து நம்ம, ஏன்னா நாங்கள் சென்னையிலே இருந்திருக்கோம். அதனால் இந்த மாதிரி விவசாயத்தை எனக்கு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தது. ரொம்ப நெகிழ்ந்து போய் நான் நின்று பார்த்தேன் அந்த இடத்தெல்லாம். பசுமையாக இருக்கிற அந்த நிலத்தெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது போல் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த என்ஆர்ஐ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பசுமையான இடத்த பார்த்த உடனே வாங்கணும்னு தோணும். இந்த மாதிரி விவசாய பூமியை பார்த்தோன்னா இந்த பக்கம்லாம் வாங்கணுன்ற ஒரு விருப்பம் இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோட பதிவு சூட் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நம்ம வாங்கி போடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா அழகாக வச்சுருப்பாங்க. அதில் கிணறுலாம் கூட இருக்கும். அருமையாக இருக்கும் அந்த இடமும். இப்போ பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். விவசாயத்தை பாருங்கள், எவ்வளோ அருமையாக நல்ல மண். இப்போ நம்ம அந்த கிராமத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த மெயின் ரோடு, இந்த முள்ளிப்பாக்கம் வில்லேஜ் கிராமத்துடைய மெயின் ரோட்டில் இருந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ் தான்.
இது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் ஒரு கம்பெனி. இது இந்த கம்பெனி நேமை வந்து நான் சரியாக கவனிக்கலை. இந்த கம்பெனி காம்பவுண்ட் வால் தாண்டின உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு கட் ஆகும். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் ஆகக்கூடிய ரோடு தான் நமக்கு போகக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இங்கேருந்து ஒரு 200 மீட்டர்ஸ் தான். கரெக்டாக உங்களுக்கு ஒரு 200 மீட்ரு போனீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டி வந்துடும். இதுலேருந்து ஆரம்பிக்குது நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. ஒரு ஸ்கொயர் ஷேப் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி. இது ஒரு புஞ்சை நிலம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஞ்சை நிலம். இது 3 ஏக்கர் 80 சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 80 சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்டேஜ் 1.80, 1,80,000 ரூபா சென்டேஜ் இங்கே. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், ஃபுல்லாக ஃபென்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். இது உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்னென்னா மாமரம், தென்னை மரம், கிணறு எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தென்னை மரத்துடைய ஒரு இளநீர் ஒன்று வெட்டி குடிச்சோம் நாங்கள் இங்கே. அவ்வளோ அருமையாக இருந்தது தண்ணி வந்து அவ்வளோ, அந்த தென்னை மரத்துடைய தண்ணி அவ்வளோ அருமையாக இருந்தது. இது என்னென்னா ஒரு தென்னை மரத்துடைய தண்ணி சொல்லலை நான் உங்களுக்கு. ஒவ்வொரு தென்னை மரமும் நாங்கள் ஒரு ஒரு நாள் போயிட்டு போயிட்டு அங்கே மரம் ஏற சொல்லி அந்த இளநீரை வெட்டி நாங்கள் சாப்பிட்டோம். அந்த எல்லா மரத்தோட இளநீரும் அவ்வளோ அருமையாக இருந்தது தண்ணி. நானே எதிர்பார்க்கல இந்த தண்ணி இவ்வளோ அருமையாக இருக்குமா அப்படின்ட்டு. ரொம்ப சுவையாக இருந்தது தண்ணி ஃபுல்லாகவே. அவ்வளோ அருமையான தண்ணி இது. மண்ணுடைய வளம் அந்த மாதிரி இங்கே. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே என்ட்ரி ஆகிருக்கோம். இது இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே என்ட்ரி ஆன உடனே ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா மாமரங்கள், எப்படியும் ஒரு 5-6 மாமரங்கள் வந்து பெரிய மரமே இருக்குதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு farmhouse போடலாம், அப்படி கூட சூட் ஆகும். என்னென்னா இந்த ப்ராப்பர்ட்டியோட உடைய ஓனர் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கராகவும் 1.5 ஏக்கராகவும் இல்லை மொத்தமாகவும் கொடுக்க அவர் தயாராக இருக்கிறாரு. சென்டேஜி 1,80,000 ரூபான்ற விலை. அது நேரில் வந்தால் ஓரளவு முன்ன பின்ன நம்ம வந்து பேசிக்கலாம் அந்த ஓனர்கிட்ட. இப்போது இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு புஞ்சை நிலம். farmhouse போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இங்கே. ஏன்னா ரொம்ப ரிலாக்ஸேஷன் மைண்டு எங்கன்னா எனக்கு இங்கே ரொம்ப அருமையாக கிடச்சி இந்த இடத்துல. நான் வந்து சென்னைக்குள்ளே பிஸ்னஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா வந்த உடனே நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன். ஏன்னா இங்கே இருக்கிற அந்த மரங்கள் அவ்வளோ. இங்கே ஒரு கிணறு இருக்கும். கிணறு பார்த்திங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு இருந்தது அந்த தண்ணி. அதில் மீனுலாம் அப்படியே கிளியராக தெரியும். நம்ம வீடியோவில் பாருங்கள், அவ்வளோ கிளியராக தெரியும். இது ஃபுல்லாகவே மாமரம் தான். இப்போ சீசன் இல்லை, சீசன் டைமில் நம்ம வீடியோ கவர் பண்ணியிருந்தால் மாமரம் அவ்வளோ காய் காய்க்குமா. அந்த மாமரம் எல்லாமே நிறைய காய் காய்க்கும் அந்த இடத்துல. இந்த மாங்காய் வந்து நிறைய காய் கொடுக்குற மாமரங்கள் தான் இங்கே எல்லாமே. இது ஃபுல்லாகவே ஸ்கொயர் ஷேப். அந்த லாஸ்ட்டெல்லாம் பாருங்களேன், ஃபென்சிங் தெரியுது பாருங்களேன் உங்களுக்கு. இந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபென்சிங் போய் அப்படியே ஸ்கொயர் ஷேப்பில் வரும். அந்த ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி, அந்த கம்பெனி ஒட்டி வரைக்குமே வரும். அவ்வளோ அருமையான ஒரு லொக்கேஷன் இதுங்க. ரொம்ப அருமையான லொக்கேஷன், ரொம்ப பீஸ்ஃபுல் ஆஃப் மைண்ட், ரொம்ப அருமையாக இருக்கும் இங்கே. ஏன்னா மன நிம்மதி இங்கே ரொம்பவும் கிடைக்கும். ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு farmhouse போடுறவங்க farmhouse கட்டி இங்கே ரிலாக்ஸேஷனுக்கு வந்து ஒரு வீக்கெண்டு அந்த மாதிரி வந்து இங்கே ரிலாக்ஸேஷன் இருக்கிறதுக்காக இங்கே வரணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இங்கே உண்மையிலே ரொம்ப சூட்டபுளான ஒரு இடம்னு பார்த்திங்கன்னா இந்த இடம் தான். இதை வாங்கி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட தாராளமாக வாங்கலாம். இது மெயினாக என்னென்னா அந்த ஓனர் வந்து கொடுக்கறது பார்த்திங்கன்னா 1 ஏக்கராவும் கொடுக்கலாம், 1.5 ஏக்கராவும் கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுக்கலான்றத சொல்லியிருக்காரு. ஏன்னா சில பேர் மொத்தமாக வாங்குறவங்களும் வரலாம். சில சார் எனக்கு வந்து 1 ஏக்கர் கொடுங்க, 1.5 ஏக்கர் கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டியை தாராளமாக உங்களுக்கு கொடுக்கலாம். அந்த ஓனர் இப்போ ஆஃபர் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி கொடுக்கலான்ட்டு. இல்லை கிணறோட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது ஒன்று, அது வந்து தனி டாக்குமெண்ட்டாகவே பண்ணியிருக்காங்க. 1 ஏக்கர் கூடவே அந்த ப்ராப்பர்ட்டி அது வந்து தனி டாக்குமெண்ட்டே பண்ணியிருக்காரு. அப்படியும் நம்ம கொடுக்கலாம் அந்த ப்ராப்பர்ட்டியை. சுற்றி பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன். ஸ்கொயர் ஷேப் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அப்படியே ஒரு ஸ்கொயர் ஷேப் இது.
நல்ல அருமையான ஒரு நிலங்க இது. புஞ்சை நிலம், நல்ல அருமையான ஒரு நிலம் அது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கான ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபா. சென்டேஜ் ஒரு சென்ட்டு 1,80,000 ரூபா. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் நர்சரி மாதிரி வைக்கணும், ஒரு தோட்டம் மாதிரி வைக்கணும், எனக்கு தோட்டம் வைக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றவங்களுக்கு கூட இந்த இடம் சூட் ஆகும். ஏன்னா இந்த மண்ணுடைய வளம் அந்த மாதிரி. இந்த இடத்துல எந்த ஒரு மரம் செடி நீங்கள் எது வச்சாலும் நல்ல வளர்ச்சி கொடுக்கும். இந்த மண்ணுடைய தன்மை அந்த மாதிரி. நம்ம இப்போது ஏற்கனவே நம்ம ஒரு கிணறை பற்றி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ தான் அந்த கிணறை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கிணறு. இந்த கிணத்துடைய தண்ணி ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா எதனால் சொல்கிறேன்னா, உள்ளே மேயிற மீன் கூட இதில் வந்து பளிச்சுன்னு தெரியும் நமக்கு. நீங்களே பாருங்களேன், வீடியோவில் பார்ப்பீங்க, ரொம்ப பளிச்சுன்னு தெரியும். பாருங்களேன், அந்த கிணத்துடைய தண்ணி பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு தெரியும் பாருங்கள். இப்போது உள்ளே பார்த்தீங்களா அந்த மீன்லாம் மேயுது பாருங்கள். அந்த மீன் மேயக்கூடியதை கூட நமக்கு பளிச்சுன்னு தெரியும், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது தண்ணி. இந்த கிணத்துடைய தண்ணி எடுத்து தான் மொத்தத்துக்கும் நீர் பாசனம். இங்கே இந்த கிணத்தோட தண்ணி எடுத்து தான் மொத்தத்துக்கும் நீர் பாசனம். இந்த ப்ராப்பர்ட்டியுடைய மேலும் விவரங்கள் தெரியணும், டீட்டெயில்ஸ் தெரியணும்னா மேலே உள்ள நம்பர் ஒன்று கொடுப்பேன், அதை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு புஞ்சை நிலம், 3 ஏக்கர் 80 சென்ட்டு, விலை 1,80,000 ரூபா. பேசிக்கொள்ளலாம். ஆனால் அந்த ஓனர் வந்து இதில் தான் இருக்கார், இருந்தாலும் வாங்க பேசிக்கலாம். கிணத்துல பார்த்தீங்களா எவ்வளோ பளிச்சுன்னு இது மீன் தெரியுது பார்த்தீங்களா? ரொம்ப அழகான ஒரு கிணறு இது. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ப்ராப்பர்ட்டியை, எல்லாருக்குமே சூட் ஆகும். கண்டிப்பாக வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். சைட் விசிட் வரவங்க அந்த காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி.